5555 என்ன மாஸ்டர் இருக்கா பார்த்தீங்க என்ன மனுசங்க மாஸ்டர் உள்ள இருந்து ஏதோ மியூசிக் கேட்டதுனால நான் என்ன மறந்து குதிச்சிட்டேன் குதிச்சியா அப்படி எல்லாம் இன்னொரு தடவை சொல்லாத ராம்பி ஏய் இப்படி ஒரு ஜதி சுத்தமான டான்ஸ் நான் பார்த்ததே இல்ல பையன் உன் கையிலயும் கால்லயும் சாக்சாத் நடராஜ பகவான் குடி கொண்டிருக்கார் அவரா குடி இருக்கார் இது வரைக்கும் வாடகையே கொடுத்தது என்ன சொல்லிட்டு இருக்கேன் நீ ஏதோ என் பிரச்சனை நான் சொல்லின்னு இருக்கேன் அது போட்டும் என்னடா பண்ணின்னு பண்ணிட்டு இருக்க நானா கலெக்டர் ஆபீஸ் பக்கத்துல ஒரு டீ கடையில சர்ராங் சக் டீ ஆத்திட்டு இருக்கேன் அப்படியே லேட்டா போனா மாஸ்டர் என் மூஞ்சில வெண்ணி தண்ணியே ஊத்திடுவார் அதனால நான் வரேன் போய்ட்டு வா ஆத்தனே இந்த அக்கவுண்ட்ல நீங்க சாப்பிடுறீங்க நீங்க நான் வரேன் மாஸ்டர்

எத்தனை பொண்ணுங்க இருந்தாலும் அதுல பளிச்சுன்னு தெரியல உங்க ஸ்டெப் மட்டும் நான் நோட் பண்ணி அது அப்புறமா பிராக்டிஸ் பண்ணி பாப்பேங்க நீங்க தான் என்னுடைய ஞான அது மட்டும் இல்லைங்க டீ கடையில குத்து புரட்டா போடும் போது இப்படி அட்டமி பண்ணி பாப்பேன் அதுக்கப்புறம் ஓனர் வீட்டுல சாணி மிதிக்க சொல்லுவாங்க அத கூட இப்படி இப்படி மிதிச்சு பழகிக்கிட்டு இருக்கேங்க இவ்வளவு பெரிய கலைஞனுக்கு இப்படி ஒரு கஷ்டமா இப்ப எல்லாம் பெரிய கலைஞர்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாருங்களேன் பஞ்சாப்ல சண்டிகார்ல இன்டர்நேஷனல் டான்ஸ் காம்படிஷன் வருது அப்படியா

இந்த பழைய பொண்ணு சிகரெட்டை விட்டு தொலைக்க கூடாதா எப்படி செத்ததுக்கு அப்புறம் நெருப்பு என்ன சாப்பிட போகுது அதனால அது வரைக்கும் நான் அதை சாப்பிட்டு இருக்கேன் இந்த நேரத்துலயும் உங்களால எப்படி இப்படி பேச முடியுது சாக போறவே தத்துவம் தான் பேசும் அனிதா என்னோட வாழ்க்கைன்ற திருட்டு வீசிடல இப்ப கடைசி ரீல் ஓடிட்டு இருக்கு அது எப்ப வேணாலும் ஸ்டக் ஆகி மங்கலாகி ஸ்டாப் ஆயிரலாம்

அது வரைக்கும் இந்த உயிரை பிடிச்சு வைக்கிறதுக்கு மருந்து எல்லாம் வேணும் அதுக்கு? ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தேவைப்படுது இந்த எனக்கு டூ பைவ் போதும் கணக்கு முடிஞ்சு போச்சு போய் பத்திரிக்கை அனுப்பு நான் உயிரோட இருந்தா கல்யாணத்துக்கு வர அப்படி இல்லைன்னா பத்திரிக்கை திரும்பி வந்துரும் இந்த ஐநூறு ரூபாய் உன்னோட கல்யாணத்துக்கு இந்த அண்ணனோட போய் படமா வச்சுக்க போ தகச்சு வரேன்னு சொல்லாத ஒரேன்னு சொல்லு வேஷம் கலைக்கவும் ஓய்வு எடுக்கவும் வேலை நிற்கவும் இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு எப்படி செலவு பண்ணலாம் ஆதி என்னடா பெர்தே பேபி

ஸ்பெஷல் பிராண்ட் நேம் எழுதி உங்க அப்பா உன சீட் பண்ணிட்டாரடா என்னடா இப்பலாம் பேசுற பின்ன என்னடா சைக்கிள்ல போறவன் நம்மள ஓவர்டேக் பண்ணி போறான் அவன் நம்மள திட்டினா அத நான் பொறுத்துக்கிட்டேன் விந்தி விந்தி ஒருத்த நடந்து போறான் அவன் நம்மள ஓவர்டேக் பண்ணி திட்டிட்டு போறான் இதே என்னால பொறுத்துக்க முடியாது ஏன் இவ்வளவு ஸ்லோவா போற இது பாரு எங்க அப்பா எனக்கு இந்த பைக் வாங்கி கொடுக்கும்போது 20 கிலோமீட்டர் ஸ்பீட தாண்டக்கூடாதுன்னு கூடாதுன்னு சொல்லிருக்காரு அதனால நான் அவர்கிட்ட சத்தியம் பண்ணிருக்கேன் நல்லா படிக்கிறேன் கூட தான் சத்தியம் பண்ண இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணிருக்கியா பின்ன உன் கூட சேர்ந்தா கிரவுட் பாக்குது இந்த பாரு இப்ப நீ நைன்டில போனீனா நான் பின்னாடி உட்கார்ந்து வருவேன் இல்லாட்டி இறங்கி நடந்து ஒரு நைன் டிக்கெட் அடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பேன் வெரி குட் ரெண்டாவது சொன்னது சரி கிளம்பு சாணக்கியா சாணக்கியா நைன்டி நைன்டில போட போறேன்

ஒரு நிமிஷம் மேடம்

உன் கையில பேட்டை கொடுத்தா யானை தும்பி கையில குச்சியை வச்ச மாதிரி இருக்கும் நல்லா இருக்காது போடா என்ன பார்த்தா டாங்கு இந்த யானைக்கு மதம் பிடிச்சாலும் பரவாயில்லடா என்னப்பா சின்ன பையன் குழந்தைங்க வந்து தெய்வம் மாதிரி என்ன நீ என்னது இது தெய்வமா தெய்வம் முடியாது போடா டேய் சும்மா நீ நீ எல்லாம் கேம் இல்லடா அதான் இப்படி குடுக்கப் போறியல பட்டி இல்ல இது வந்து குடுங்கறல ஆஹா குடுற அந்த பால் ஒரே பால்ல க்ளீன் பவுல்ட் ஆகி காட்ற நான் பாப்பா ஹலோ கிரீஸ் இந்த பக்கம் இருக்கு தெரியும் ஒரு ஃபோர்ஸுக்காக வந்த Hey!

வேர்ல்ட் கப் அம்பயர் மாதிரி திருஷ்டி பூசணி ரொம்ப போடுற இப்போ போட்டா ஒரு ஓவர் ஆனா அதே பால் படாத இடத்துல பட்டுச்சுனா நீயே ஓவர் வாட்சி அடே தர்பூஸ் குண்டு மாமி வீட்டு ஜன்னல் கண்ணாடி அடிச்சு உடச்சிட்டியாடா எஸ்கேப் டேய் டேய் அவன் தப்பு ஓடற போறா ப்ரோ ப்ளீஸ் மேன் ஐயோ நான் ப்ளீஸ் மேன் ஐயோ மாமி வரானே ப்ளீஸ் உங்க வீட்டு ஜன்னல் உடைச்சது இந்த பையன் அதுவும் எந்த ரூம் ஜன்னல் உடைச்சிருக்கான் மாஸ்டர் பெட்ரூம் ஜன்னல் உடைச்சிருக்கான் எவ்வளவு பெரிய கட்டில் போட்டுக்கிங்கன்றதே நாங்க இப்போதான் பாத்தோம்

மா இல்லடா பொறிக்கிண்டிங் என்னடா தெரிஞ்சிருக்க நம்ம பேர் யாருக்கடா வேணும் கூட எதுனா பிகர் டிராவல் பண்ணுதான் செக் பண்ணிட்டு இருக்கேன் ரெண்டா இது காலாவதி ஆயிடுச்சு பாலாமணி

நான் ஓகே <viron> <imento> <calculating> <moon>

நீங்க சத்தம் போட்டு பப்ளிக்க கூப்பிட்டதுனால தான் அப்படி பண்ணேன் பணம் வாங்குனது வாட்ச் வாங்குனது எல்லாம் என் தப்புதான் நான் எல்லாத்தையும் திருப்பி தந்துடுறேன் இட்ஸ் ஆல்ரை ஃப்ரெண்ட்ஸா இல்லனா கூட பரவாயில்ல இனிமையா இருக்க வேண்டாம்ல எதுக்கு இனிமையா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கலாம் ஒரு லார்ஜ் விடுதலா எதுக்கு இந்த போட்டாலே மிக்ஸ் பண்ண அடிக்க மாட்டேங்க போகுதுலாம் அடிக்க போடுது அவரு எதுவும் பேச மாட்டாரு அப்புறம் கிடக்குறா விடுங்க அதெல்லாம் சரி பண்ணிக்கலாங்க நீ இதான் அடிக்க மாட்டேன்தீங்க எங்களோட சேர்ந்து சாப்பிடவா செய்யுங்க ஹேய் அந்த பார்சல்லாம் எதுவும் பண்ண பார்சல்

யானைக்கு அரை மாத்திரை தான் தருவாங்கலாம் انا உங்களுக்கு பொப்பு எடுத்து இருக்கோ ஆறு மாத்திரை போட்டிருக்கேன் ஆஹோ ஆறு மாத்திரையா தேது மாத்திரை இல்லடா ஒரே அடியா யாத்திரவா சீக்கிரம் வாடா வாஷிங் ஏரியாவுக்கு போலாம் ஆ ஐயோ உள்ளர்க்கத யாரு அம்மாவா அய்யாவா ஐயா சீக்கிரம் தரத்துக்கே